ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியாக நல்ல மொறு மொறுன்னு சத்தான ragi dosa எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ragi தோசையை நல்ல காரசாரமான கார வெங்காய சட்னியோடு சாப்பிட்லாம். இந்த கார வெங்காய சட்னியுமே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரெண்டுமே நல்ல ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பவுலில் ஒரு டம்ளர் ragi எடுத்துக்கலாம். இதுக்கு கால் டம்ளர் வரகரிசி, அரை டம்ளர் உளுந்து. இது மூணுத்தையுமே நாலுலேருந்து அஞ்சு முறை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு இது மூணுமே மூங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி பாதி டீஸ்பூன் வெந்தயம் போட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சிடலாம். மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா இது மூணுமே நல்லா ஊறி வந்திருக்கும். இதை மிக்சி ஜாரில் அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி இதை கிரைண்டரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கிரைண்டரில் அரைக்கும்போது நல்லா உபரி கிடைக்கும். நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ragi மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை நைட்டு ஃபுல்லாக புளிக்க வச்சிடலாம். அடுத்த நாள் காலையில் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். நல்லா புளிச்சது அப்படின்னா தான் இட்லி தோசை போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்த நாள் காலையில் பார்த்தோம்னா பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வந்திருக்குன்ட்டு. இதை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இது போல் இருந்துச்சுன்னா நல்லா புசு புசுன்னு இட்லியும் வரும், நல்லா மொறு மொறுன்னு தோசையும் போட்டுக்கலாம். இப்போ நான் எல்லாம் கழுவி இது போல் கலந்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ragi மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது, தண்ணி எதுவும் தேவையில்லை. தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் போட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுருவோம். diet இருக்கிறோம் இல்லை வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணோம்னா இது போல் ragi மாவு அரைச்சி வச்சுட்டு வேணுங்கும்போது தோசை இல்லை இட்லி போட்டு சாப்பிட்டுக்கலாம். ragi dosa மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கேற்றமான சட்னி ரெடி பண்ணிடலாம். கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு காரம் தேவையான அளவுக்கு வரமிளகா எடுத்துக்கலாம். நான் அஞ்சு வரமிளகா எடுத்திருக்கேன். இதை நல்லா மொறு மொறுன்னு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். மிளகா நல்லா வறுப்பட்ட உடனே இதை வேற ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா மொறு மொறுன்ட்டு இருந்தால் தான் சட்னி அரைக்கும்போது நல்லா பொடியாகும். அதே எண்ணெயில் எட்டு பல்லு பூண்டு, மூணு நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணினதை போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம வெங்காய சட்னி செய்கிறதுனால வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கணும்.
உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருக்குது அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சமாக வதங்கின உடனே கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுட்டு நல்லா கலந்துட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சமாக பேபி பிங்க் கலருக்கு வரணும், அது வரைக்கும் வறுத்தெடுத்துக்கிட்டாவே போதுமானதாக இருக்கும். வெங்காயம் இது போல் நம்ம தட்டி விட்டோம் அப்படின்னா நல்லா லேயர்ஸ் லேயர்ஸாக பிரிஞ்சு வரணும். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, புளிப்பு தேவையான அளவுக்கு புளி போட்டுக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா ஒரு முறை கலந்துட்டுட்டு வதக்கி எடுக்கணும். சேர்த்திருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்திருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு. இதை ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் போட்டுட்டு அந்த சூட்லேயே நல்லா கலந்துடணும். தேங்காவும் வேர்க்கடலையும் சேர்த்தும்போது சட்னிக்கு ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நல்ல கெட்டித்தன்மையாகவும் இருக்கும். தேங்காவை நல்லா கலந்துட்டாச்சு, ஆற விட்டுடலாம். இப்போது சட்னி அரைச்சிடலாம். வறுத்து வச்சுருந்த வரமிளகாவை போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வரமிளகாவை அரைச்சதுக்கு அப்புறமா ஆறின வெங்காயம் எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். சட்னி பாருங்கள், நல்லா மை போல் அரைச்சி வந்திருக்கு. அரை டம்ளர் தண்ணி மிக்சி ஜாரில் ஊற்றி இது போல் சட்னியில் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணியோட சேர்த்தி சட்னி நல்லா மர்ஜ் ஆகணும். சட்னி கெட்டியாக இருக்கிறதுனால இது போல் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது, சாதத்தில் போட்டு புரட்டி சாப்பிட்றீங்க அப்படின்னா கெட்டியாகவே வச்சுக்கலாம். இதில் கடுகு, ஜீரகம், உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாமே தாளிச்சிட்டு ஊற்றிடலாம். அவ்வளோதான், நல்லா கம கமன்னு வாசனையோட நல்ல டேஸ்டியான கார வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ ஓரமாக எடுத்து வச்சுட்டு தோசைக்கல் ரெடியான உடனே புளிச்சிருந்த ராகி மாவை நல்லா மொறு மொறுன்னு ஊற்றி எடுத்துடலாம். எப்பவும் தோசை போடுறது போல் போட்டுட்டு எண்ணெய் எல்லா பக்கமும் நல்லா படுற அளவுக்கு எண்ணெயும் நல்லா ஊற்றி எடுத்துடலாம். அப்போ தான் ராகி தோசை நல்லா மொறுமொறுன்னு வரும். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா முருகல் போல் எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா முருகி வந்திருக்குன்னு. இதுக்கப்புறமா தோசைக்கல்லிருந்து தோசை எடுத்துடலாம். எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக கலண்டு வருதுன்னு பாருங்கள். தோசைக்கல்லிருந்து நல்லா மொறு மொறுன்னு ராகி தோசை ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் நான் சொன்ன ரேஷியோவில் ராகி தோசைக்கு அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இது போலவே கிடைக்கும். ராகி தோசையை நான் இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கிற கார வெங்காய சட்னியோட தான் சர்வ் பண்ண போகிறேன். இன்னொரு தோசையும் போட்டு எடுத்துட்டேன் பாருங்கள். எல்லா தோசையுமே நல்ல மொறுமொறுன்னு வரும். வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க நீங்கள் இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா. நான் சொன்ன ரேஷியோவில் ராகி தோசை செஞ்சு பார்த்துட்டு அதுக்கு சூப்பரான காம்பினேஷனாக கார வெங்காய சட்னியும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள்.